துக்கத்தில் குடிச்சா ஆயுள் கம்மி, சந்தோஷத்தில் குடிக்கும்போது ஆயுள் கெட்டி.
என்னென்ன சொல்றாரு பாரு.
இந்த உளரெல்லாம் நான் கேட்கணும்னு இருக்கு. அங்கிள் போலாம் அங்கிள், வாங்க வாங்க.
மாப்பிள்ள உக்கார் உக்காரு, அதை எடு செல்வோம்.
ஐயோ வேணாம் அங்கிள்.
இந்தாங்க.
என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? அடிங்க.
இது எனக்கு இல்லை முத்து, நம்ம மாப்பிள்ளைக்கு.
அங்கிள் நான் தான் குடிக்க மாட்டேன்னு சொன்னேன்ல.
மலேசியா மாமா, அவனுக்கு அதெல்லாம் பழகல, விட்டுருங்க.
ஏய், அப்படி விடுறது தப்பு இல்லை. நாமெல்லாம் சந்தோஷமாக இருக்கும்போது அவர் மட்டும் குடிக்காமல் இருக்கிறார். பழகிக்கிட்டோம்.
அவன் வேற எங்கேயா இருக்கும்போது பழகிட்டோம், என் கூட இருக்கும்போது வேணாம். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நல்ல குடிகாரனுக்கு அழகு வேணான்னு சொல்றவனா விட்டுறணும், ஃபோர்ஸ்லாம் பண்ணக்கூடாது.
சரி,
அப்பாடா.
யோ யோ யோ, என்ன பண்ற? யோ யோ விடியா அவனை, விடியா.
குடி குடி குடி.
யோ
மாமா, மலேசியா மாமா, என்னங்க பண்றீங்க?
எரியுது எரியுது.
அவ்வளோதான்,
ஐயோ
யோ மலேசியா மங்குனி, எதுக்கு அவனுக்கு ஊத்தி விட்ட? அவனுக்கு தான் பழக்கம் இல்லைன்னு சொன்னேன்ல.
பழகிட்டோம்பா. நாமெல்லாம் என்ன பிறக்கும் போதேவா கையில் கிளாஸோட பிறந்தோம்? நமக்கு கிடைக்கிற சந்தோஷம் மாப்பிள்ளைக்கும் கிடைக்கட்டும். எல்லாம் 2 நாள் குடித்தா பழகிரும்.
அதுக்குன்னு இப்படி ஃபுல் கிளாஸா எடுத்து ஊத்துவீங்க, வாந்தி எடுத்துட போறாங்க.
எடுக்கட்டும். முத நாள் வாந்தி, அடுத்த நாள் அதுவே மனசாந்தி. இதானே இந்த பாட்டிலோட தத்துவமே.
என்ன அங்கிள் இப்படி பண்ணிட்டீங்க? நெஞ்செல்லாம் எரியுது, தலையெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது.
அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை, ஃபஸ்ட்டு லெவலில் அப்படி தான் இருக்கும். போக போக பழகிடும். இந்தாங்க அடிங்க.
நான் தான் வேணான்னு சொல்றேன்ல அங்கிள்.
இதில் நாங்கள்லாம் சீனியர். ஒரே நாளில் சீனியர் ஆக முடியாதுமா. அடுத்த ரவுண்டு போட்டால் தான் சீனியர் ஆக முடியும். இந்தாங்க அடிங்க.
யாரா அந்த ஆளு? லூசா இருப்பான் போல இருக்குடா. யோ யோ போதும். யோ டேய், முதல்ல அந்த சரக்கு பாட்டில எடுங்கடா.
பாட்டில் எடுக்கடா. இந்தா.
மாப்பிள்ளை ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, இப்போ பாருங்க பல மாதிரி இருக்கும். நாக்கு நீட்டு நாக்கு நீட்டு நாக்கு நீட்டு. ஆ ஆ மிட்டாவாக்குதா?
டேய் முத்து, இந்த ஆளு பயங்கரமான ஆளா இருப்பார் போல. ஒருத்தனை ஊத்தி கொடுத்து கெடுக்கிறான், கேடு கெட்டவனா இருப்பான் போல இருக்க.